Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் இப்போ சூப்பரான அட்டகாசமான ஒரு வெங்காயபுலாவ் தாங்க பண்ண போகிறோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக செம்மையாக அருமையாக இருக்கும். ஒரு லஞ்ச் பேக்குக்கு கட்டி கொடுக்க ரொம்ப அருமையாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இந்த மழை காலத்துலலாம் சுட சுட சாப்பிட்றதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
வெங்காயம் ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நெய்யும் எண்ணெயும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சோம்பு, ஜீரகம் எல்லாம் தாளிச்சுக்கோங்க. வாசனைக்கு நல்லா கமகமன்னு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். தாளித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து மஞ்சப்பொடி, அந்த கலருக்கு கொஞ்சம் மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள் அதையும் போட்டுட்டு இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி,
மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும்.
அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் புளி தண்ணி நல்லா கொஞ்சம் நெல்லிக்காய் அளவுக்கு கொஞ்சம் புளியை எடுத்து கரைச்சி கொஞ்சம் அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு உப்பையும் போட்டுட்டு அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்திங்களா? சூப்பராக அட்டகாசமாக இருக்குது கலரு. சாதத்தை வந்து தனியாக வடித்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இதோடு சேர்த்து டைரெக்டாக பண்ணும்போது நல்லா இருக்காது. இந்த மாதிரி தனியாக பண்ணும்போது அந்த வெங்காயபுலாவ் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து சாதத்தை வந்து நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸாக இருந்தால் கூட ஓகே, நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து புழுங்கரிசி தான் வடிச்சிருக்கேன். அதை அப்படியே உதிர் உதிராக வடித்து அப்படியே போட்டுட்டு அப்படியே கலரி விடுங்க. லைட்டாக கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு, இல்லை நல்லெண்ணெய் விடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டுட்டு அப்படியே கொத்தமல்லியை போட்டாச்சு, அவ்வளோதான். சூப்பரான அப்படியே உதிர் உதிராக வாசனையோட கம கமகமான ஒரு அப்படியே வெங்காயபுலாவ் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம், இல்லை அப்பளம் வச்சுக்கலாம். எதுவுமே தேவை கிடையாதுங்க, வெறுமையே சாப்பிட்லாம். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக நல்ல ஒரு சிம்பிளாக ஒரு எளிமையாக ஒரு டக்குன்னு ஒரு நாள் லஞ்சை வந்து முடிச்சிடலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். பிடிச்சிருந்தா கமெண்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான தினமும் ஒவ்வொரு ரெசிபியும் கண்டிப்பாக விதவிதமாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்ல வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.